இந்த அப்பா குப்பையெல்லாம் அள்ளிட்டு பையனை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகும்போது பையன் சொல்றான் பசிக்குதுன்னு. உடனே ஒரு கடையில போயிட்டு பன் எடுக்கும்போது கடைக்காரன் சொல்றான் கையடியா நீ அள்ளுறது குப்பை, நீ பண்ணுல கையை வச்சுனா வேற யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த பன் எடுத்து கொடுக்குறான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பையன் பாத்துக்க இருக்கான். அதுக்கப்புறமா அந்த பையன் ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன பையனோட அப்பா சொல்றாரு அவன் கூட எல்லாம் சேராது, அவங்க அப்பா குப்பை அள்ளுறாருன்னு சொல்லிட்டு அந்த பையன் அங்க இருந்து கூட்டிட்டு போறாரு. இதெல்லாம் பார்த்து அந்த பையன் ரொம்ப கவலைப்படுறான். அதுக்கப்புறமா அந்த தெரு வழியா நடந்து வரும்போது அங்க இருக்க ஒரு அம்மா சொல்றாங்க தெருவே நாரி போய் கிடக்கு, உங்க அப்பன் குப்பைல ஒன்னும் வரல, சீக்கிரமா அந்த விஷயத்தை போய் உங்க அப்பன் கிட்ட சொல்றான்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த பையனும் நடந்து வரான். வந்தா அந்த இடத்துல அவங்க அப்பா குப்பையெல்லாம் அள்ளிக்க இருக்காரு. அதுக்கப்புறமா நைட் ஆகுது. இந்த பையன் சாப்பிடும் போது அப்பா கிட்ட சொல்றான், அப்பா அப்பா நீ இந்த குப்பை அள்ளுற வேலை பார்க்க வேணான்னு. அப்ப அப்பா சொல்றாரு காலையில பேசிக்கலாம் தூங்குடான்னு. எப்படியும் அடுத்த நாளாவது இந்த பையன் வந்து பாக்குறான். பார்த்தா அவங்க அப்பாவை காணா, எங்கன்னு சொல்லி ஓடி போய் பாக்குறான். அந்த இடத்துல அவங்க அப்பா குப்பையெல்லாம் அள்ளிக்க இருக்காரு. இதை பார்த்து இந்த பையன் சொல்றான், அப்பா அப்பா நீ குப்பையெல்லாம் அள்ளாத, ஸ்கூல்ல இருக்க பசங்க எல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லி கதறி கதறி அழுகுறான். அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பையன் வந்து அவங்க அப்பாவுக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சேட்டெல்லாம் போட்டு வாப்பா போவான்னு சொல்லும்போது அங்க இருக்க மக்கள்லாம் இந்த பையனோட அப்பா வெள்ளை வேஷ்டி போட்டிருக்கதை பார்த்து குப்பல்றவன் எல்லாம் வெள்ளை வேஷ்டி போடுறான்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பையனை கொண்டு போய் ஸ்கூலுக்கு விடும்போது பையன் சொல்றான், நீ இங்கேயே உட்காரு, நீ மட்டும் வீட்டுக்கு போனா அந்த குப்பல்ற வேலைக்கு போயிருவேன்னு சொல்லிட்டு அப்பாவை ஸ்கூல்லயே உட்கார வச்சிருக்கான். அதுக்கப்புறமா லஞ்ச் டைம் வருது. அப்பாவை சாப்பிட சொல்லும்போது அப்பா சொல்றாரு எனக்கு சாப்பாடு வேணான்னு. அப்ப பையன் சொல்றான் காலையிலயும் சாப்பிடல இப்பவும் சாப்பிடல, அதனால நீ வீட்டுல போய் ரெஸ்ட் எடு, நான் ஸ்கூல் விட்டு வரேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்பா சைக்கிள் எடுத்துட்டு வேகமா போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி போனவரு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வேக வேகமா அவரோட வேலைகளை பாத்துக்க இருக்காரு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து இதை பாத்துறான். பார்த்தவன் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா மேல இருந்த கோபத்துல ராத்திரி சாப்பிடாமலே தூங்கிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா மறுநாளாவது இந்த பையனோட அப்பா வந்து வேலைக்கு கிளம்பிடுறாரு. இதெல்லாம் பார்த்த அந்த பையன் நான் அவ்வளவு சொல்லி நீ கேட்கலையேன்னு சொல்லிட்டு அவன் டிவி பாத்துக்க இருக்கான். டிவி பார்த்தா டிவில சொல்றாங்க இந்த மாதிரி சுத்துப்புறங்களை குப்பையா வச்சிருக்கனால நிறைய குழந்தைகளுக்கு நோய் வந்து நிறைய குழந்தைங்க இறந்துருச்சுன்னு சொல்லும் போது இதை கேட்ட அந்த பையன் நம்ம அப்பா அந்த இடத்தையே சுத்தமா வச்சிருக்கனால தான் இங்க இருக்க குழந்தைகள்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடி போயிட்டு அவங்க அப்பா கிட்ட நிக்கிறான். அப்ப அப்பா கேக்குறாரு இங்க என்ன பண்றேன்னு. அப்ப பையன் சொல்றான் நானும் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அந்த குப்பைகள்லாம் அள்ளி போட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அவங்க அப்பா கூட ஜாலியா அந்த குப்பை வண்டியில போக ஆரம்பிக்கிறான்.